அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்தில் அந்நஹுல் வாதிஹ் அல் ஜுசு சானியினுடைய மூன்றாவது பாடத்தை நாம் பார்க்கலாம். இரண்டாவது பாடத்தில் கலிமா என்பது முஅரப் என்றும் மப்னி என்றும் இரண்டு வகைகளாக வகைப்படுத்தப்பட்டது. எதன் அடிப்படையில் என்றால், தர்கீபிற்கு ஏற்றாற்போல் எந்தெந்த கலிமாக்களினுடைய கடைசி எழுத்தின் ஹரக்கத் மாறுகின்றதோ அப்படிப்பட்ட கலிமாக்கள் முஅரப் என்றும், தர்கீபிற்கு ஏற்றாற்போல் எந்தெந்த கலிமாக்களினுடைய கடைசி எழுத்தின் ஹரக்கத் மாறாமல் ஒரே ஹரக்கத்தின் மீது நிலையாக இருக்கின்றதோ அப்படிப்பட்ட கலிமாக்களை மப்னி என்றும் நாம் பார்த்தோம். இந்த பாடத்தில் அந்த மப்னியினுடைய வகைகள், அன்வாஉல் பினாஇ, மப்னியினுடைய வகைகளை நாம் பார்க்கலாம். அந்த மப்னியை நான்கு வகைகளாக பிரிக்கின்றார்கள். ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. மப்னி என்றாலே தர்கீபிற்கு ஏற்றாற்போல். தர்கீப் அப்படின்னா அந்த கலிமாக்களுடைய இலக்கண இடம் எப்படி இருக்கணும்னா, ஒரு வாக்கியத்துல ஒண்ணு மஜுசூமாக இருக்கலாம், ஜஸ்ம் செய்யப்பட்டதாக இருக்கலாம், இல்லை என்றால் மர்ஃபுவாக ரஃபா செய்யப்பட்டதாக இருக்கலாம், இல்லை என்றால் மன்சூப் நசப் செய்யப்பட்டதாக இருக்கலாம், இல்லை என்றால் மக்சூர் கசர் செய்யப்பட்டதாக இருக்கலாம். ஆக இந்த நாலு நிலைகளில் அந்த கலிமா மாறும் பொழுது அந்த நிலைக்கு ஏற்றாற்போல் ஹரக்கத் மாற வேண்டும். அப்படி மாறாமல் ஏதாவது ஒரு ஹரத்தின் மீது, உதாரணமாக மஜ்சூம், மர்ஃபூ, மன்சூப், மக்சூர் அனைத்து நிலைகளிலும் சுக்குனின் மீதே ஒரு கலிமா நிலை பெற்றிருந்தால் அது மப்னி அல சுக்கூன் என்று சொல்கிறார்கள், வகைப்படுத்துகிறார்கள். இல்ல ஒரு சில கலிமாக்கள் ஃபத்ஹாவின் மீது நிலை பெற்றிருக்கும். அப்படிப்பட்ட கலிமாக்களை அனைத்து நிலைகளிலும் ஃபத்ஹாவின் மீதே மாறாமல் நிலை பெற்றிருக்கும். அப்படிப்பட்ட கலிமாக்களை மப்னி அலல் நசப் என்று சொல்கிறார்கள். மூன்றாவது, ஒரு சில கலிமாக்கள் கஸ்ராவின் மீது நிலை பெற்றிருக்கும். அப்படிப்பட்ட கலிமாக்களை அல் மப்னி அல் கசர் என்று வகைப்படுத்துகிறார்கள். கடைசியாக நான்காவது வகையாக எந்தெந்த கலிமாக்கள் ரஃபாயின் மீது அனைத்து நிலைகளிலும் நிலை பெற்றிருக்கின்றதோ அப்படிப்பட்ட கலிமாக்களை அல் மப்னி அல் ரஃபா என்று சொல்கிறார்கள். இதுதான் இந்த மப்னியினுடைய நான்கு வகைகள். அது எந்த ஹரக்கத்தின் மீது நிலையாக இருக்கிறதோ, மஜ்சூம், மர்ஃபூ, மன்சூப், மக்சூர், இந்த நிலைகளுக்கு ஏற்றார் போல் கஸ்ரா, ஃபதஹா, ஜஸ்ம் வராமல் சுக்குன் வராமல் ஒரே ஹரக்கத்தின் மீது நிலை பெற்றிருக்கும் பொழுது அது எந்த ஹரக்கத்தின் மீது நிலை பெற்றிருக்கிறது என்பதை கவனித்து அதை வகைப்படுத்துகிறார்கள். அவ்வளவுதான் இந்த பாடம், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. அல் அம்சிலத்து, உதாரணங்களை பாருங்கள். இப்போ முதல் மூன்று உதாரணங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அல் மப்னி அல சுக்குனிற்கு உதாரணமாக விளக்குவதற்காக இந்த உதாரணத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த உதாரணங்களிலே நீங்கள் கம் என்ற வார்த்தையை நீங்கள் கவனியுங்கள். கம் ஜவாதன் ஃபில் மைதானி, மைதானத்தில் எத்தனை குதிரைகள் இருக்கின்றன. பி கம், பி ஹர்ஃபுல் ஜர், கம் என்பது இஸ்முல் மஜ்ரூர். பி கம் இஷ்தரைத சாஅதக, உன்னுடைய கடிகாரத்தை எவ்வளவிற்கு நீ வாங்கினாய். கம் தஐது வலா தஃபி, தஐதுனா வஅத யஇது, வாக்குறுதி அளித்தாய். தஃபி வஃபா யஃபில இருந்து வந்தது. தஃபி வஃபானா நிறைவேற்றுவது, தஃபி நீ நிறைவேற்றுவது, லா தஃபினா நீ நிறைவேற்றாத நிலையில். இந்த வாவுக்கு வந்து ஹாலியாவுடைய அர்த்தம் வைக்க வேண்டும், மற்றும் என்ற அர்த்தத்தை வைக்கக்கூடாது. நீ நிறைவேற்றாத நிலையில் எத்தனை வாக்குறுதிகளை நீ அளித்திருக்கிறாய். கம் தஐது, எத்தனை வாக்குறுதிகளை நீ அளித்திருக்கிறாய். வலா தஃபி, நீ அதனை நிறைவேற்றாத நிலையில். இப்போ இந்த மூன்று உதாரணங்களிலும் கம் என்பதை கவனிங்க. ஜர்ருக்கு அடுத்து வந்தா கஸ்ரா தானே வந்திருக்கணும், மஜ்ரூருடைய இடத்துல கஸ்ரா வந்திருக்கணும். ஆனா இது சுக்குனின் மீது அப்படியே நிலை பெற்றிருக்கின்றது. ஆக இந்த கம் போன்ற எழுத்துகளுக்கு சுக்குனின் மீது மப்னியானது, அல் மப்னி அல சுக்குன் என்று வகைப்படுத்துகிறார்கள். அடுத்த மூன்று உதாரணங்களை கவனிங்க. இது நசபின் மீது மப்னியாக இருப்பதற்கு உதாரணமாக கொண்டு வருகிறார்கள். இதுல யஅத்ததல என்ற வார்த்தையை, கலிமாவை கவனியுங்கள். இது அனைத்து நிலைகளிலும் அனைத்து தர்கீபுகளிலும் ஃபதஹாவின் மீதே நிலை பெற்றிருக்கின்றது. ஆக இதனை அல் மப்னி அலல் ஃபதஹி என்று வகைப்படுத்துகிறார்கள். யஅத்ததலல் ஜவ்வு, இது புள்ளி வச்சுக்கோங்க, இன்ஃபர்மேஷன் மாதிரி, கேள்விக்குறி தேவையில்லை. யஅத்ததல் ஜவ்வு, வானிலை மிதமானது, மிதமானதாக இருந்தது. ஹல் யஅத்ததலல் ஜவ்வு, இது கேள்விக்குறி. வானிலை மிதமானதாக இருந்ததா? அடுத்து ஆறாவது பாருங்க. அல் ஜவ்வு கத் அத்ததல, வானிலை நிச்சயமாக மிதமானதாக இருந்தது. இப்போ இந்த மூன்று உதாரணங்களிலும் யஅததல பாத்தீங்க அப்படின்னா ஃபத்ஹாவின் மீதே நிலை பெற்றிருக்கின்றது. ஆக இது போன்ற கலிமாக்களை எப்படி வகைப்படுத்துகிறார்கள் என்றால் அல் மப்னி அலல் ஃபத்ஹி என்று வகைப்படுத்துகிறார்கள். அடுத்த மூன்று உதாரணங்கள் 7, 8, 9 பாத்தீங்க அப்படின்னா அவங்க ரஃபாயின் மீது மப்னியாக இருக்கக்கூடிய அல் மப்னி அலர் ரஃபாயிற்கு உதாரணமாக கொண்டு வருகிறார்கள். கிஃப், நீ நில், ஹைசு அந்த, நீ இருக்கக்கூடிய இடத்தில் அவ்வாறே நில். இப்போ ஹைசுங்கிறது மன்சூபுடைய இடத்துல இருக்குது, மஃபூலுடைய இடத்துல, அந்த இடத்துல நீ நில். இப்ப மஃபூலுக்கு வந்து ஃபத்ஹா, மன்சூபுடைய இடம் ஃபத்ஹா தான் கொடுக்கணும். ஆனா இந்த ஹைசு என்பது ரஃபாயின் மீது அப்படியே நிலை பெற்றிருக்கும். ஆக இது போன்ற ரஃபைன் மீது நிலை பெற்றிருக்கக்கூடிய கலிமாக்களை அல் மப்னி அலர் ரஃப என்று வகைப்படுத்துகிறார்கள். அவ்வளவுதான். இஃப் ஹைசு அந்த, நீ இருக்கக்கூடிய இடத்தில் நீ அவ்வாறே நில். சிர் இலா ஹைசு ஷிஅத, நீ விரும்பக்கூடிய இடத்திற்கு செல், நட அல்லது செல். இப்ப இலா வந்து ஹர்ஃபுல் ஜர், அதுக்கு அடுத்து என்ன வரணும்? இஸ்முல் மஜ்ரூர், கஸ்ரா தானே வரணும். இது வந்து இந்த கலிமா என்பது அல் மப்னி அலர் ரஃப. துகீமு ஹைசு யதீபுல் ஹவாஉ, காற்று நறுமணமாகும் இடத்தில் நீ நில். காற்று தூய்மையாகும் இடத்தில் நீ நில். தூய்மையான காற்று இருக்கும் இடத்தில் நீ நில். இப்போ இந்த மூன்று உதாரணங்களிலும் ஹைசு என்பது ரஃபாயின் மீது அப்படியே நிலை பெற்றிருக்கின்றது. ஆக இது போன்ற கலிமாக்களை அல் மப்னி அலர் ரஃபா என்று வகைப்படுத்துகிறார்கள். அவ்வளவுதான். அடுத்து கடைசி மூன்று சுக்குன் பார்த்தாச்சு, ஃபதஹாவின் மீது மப்னியை பார்த்தாச்சு, ரஃபாயின் மீது மப்னியாக இருக்கக்கூடிய உதாரணங்களையும் பார்த்தாச்சு. கடைசியாக கஸ்ராவின் மீது மப்னியாக இருக்கக்கூடிய உதாரணத்தை நாம் பார்க்கின்றோம். இதுல அம்சிங்கிற உதாரணத்தை நீங்க பார்த்தீங்க, வார்த்தையை பார்த்தீர்கள் என்றால், கலிமாவை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அது அனைத்து நிலைகளிலும் கஸ்ராவின் மீது நிலை பெற்றிருக்கும். ஆக இது போன்ற கலிமாக்களை அல் மப்னி அலல் கஸ்ரி என்று வகைப்படுத்துகிறார்கள். அவ்வளவுதான். கான அம்சி ஷதீதல் ஹர்ரி, நேற்று ஆகியிருந்தது ஷதீதல் ஹர்ரி, வெப்பத்தில் கடுமையானதாக, கடுமையான வெப்பமுடையதாக நேற்று ஆகியிருந்தது. ஜுர்துல் அஹ்ராம அம்சி, பிரமீடுகளை நேற்று நான் சென்று பார்த்தேன். தஹப்து அம்சி, நேற்று நான் சென்றேன். இலல் கில்அதி, கில்அத் என்றால் கோட்டை, அரண்மனை மாதிரி மிக பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய கோட்டை. நேற்று நான் கோட்டைக்கு சென்றேன். இப்போ இந்த மூன்று உதாரணங்களிலும் அம்சி என்ற வார்த்தை கஸ்ராவின் மீது நிலை பெற்றிருக்கின்றது. தர்கீப் மாறினாலும் அதனுடைய கடைசி எழுத்தினுடைய ஹரக்கத்து மாறாமல் கஸ்ராவின் மீது நிலை பெற்றிருப்பதனால் இது போன்று இருக்கக்கூடிய கலிமாக்களுக்கு அல் மப்னி அலல் கஸ்ர் என்று வகைப்படுத்துகிறார்கள். அவ்வளவுதான். இந்த நான்கு வகைகளாக மப்னியை பிரிக்கிறாங்க. அல் மப்னி அல சுக்குன், அல் மப்னி அலல் ஃபதஹ், அல் மப்னி அலல் கசர், அல் மப்னி அலல் ரஃபா. அல் பஹ்ஸ் ஆய்வு. அலிம்னா நாம் அறிந்தோம், மிம்மா தகத்தம முன் சென்றதிலிருந்து, முன் சென்ற பாடத்திலிருந்து, இதற்கு முந்தைய பாடத்திலிருந்து நாம் அறிந்தோம். அன்னல் மப்னி நிச்சயமாக மப்னி என்பதாகிறது, ஹுவ அது, மா ஒன்றாக இருக்கும், யுலாசிமு ஆஹிருஹு ஹாலதன் வாஹிதத்தன் ஃபி ஜமீஇ தராகிபி அனைத்து தர்கீபுகளிலும். அனைத்து தர்கீப்னா எப்படி நீங்க சொல்லலாம் அப்படின்னா மர்ஃபூ, மன்சூப், மஜ்ரூர், மஜ்சூம், இந்த அனைத்து தர்கீபுகளிலும் இலக்கண இடங்களிலும் ஒரே நிலையின் மீது, ஒரே ஹரக்கத்தின் மீது அதனுடைய கடைசி லாசிமாக்கப்பட்டிருக்கும், கட்டாயமாக்கப்பட்டிருக்குமே, அப்படிப்பட்ட ஒன்றாக இருக்கும் என்பதை நாம் முன் சென்ற பாடத்திலிருந்து நாம் அறிந்திருக்கின்றோம். அலிம்னா நாங்கள் அறிந்தோம். வ நுரீது ஹுனா இந்த பாடத்துல இங்க நாங்க நாடுகிறோம், அன் நஅரிஃப அறிந்து கொள்வதை, நாம் அறிந்து கொள்வதை நாடுகின்றோம். எதை அறிந்து கொள்வதை? அல் அஹ்வால் அல்லதி துலாசிமு அவாஹிரல் மப்னியாத், மப்னியினுடைய கடைசி எழுத்து கட்டாயமாக்கப்படுமே, லாசிமாக்கப்படுமே, அப்படிப்பட்ட நிலைகளை நாம் அறிந்து கொள்வதை இந்த இடத்தில் நாம் நாடுகிறோம். ஃபனகூலு எனவே நாம் சொல்லுவோம், அல் கலிமாத்து கலிமா கம் இஅ்ததல ஹைசு அம்சி, இந்த கலிமாக்களாகிறது ஃபில் அம்சிலத்தி சாபிகத்தி முன் சென்ற உதாரணங்களிலே அம்சி ஹைசு இஅ்ததல கம் என்ற கலிமாக்களாகிறது. குல்லுஹா மப்னியத்துன் அவை அனைத்துமே மப்னிகளாகும்.
லிஅன்ன அவாஹிருஹா, லிஅன்ன அவாஹிரஹா ஏனென்றால் அதனுடைய கடைசியாகிறது துலாசிமு அஹ்வாலன் லா ததகய்யரு மஹ்மா தகய்யரதி தராக்கிப், தர்கீப் மாறினாலும், இந்த மஹ்மாக்கு அப்பாறு இருந்தாலும் அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கும். தர்கீப் மாறினாலும் அதனுடைய கடைசி மாறாதே, அப்படிப்பட்ட நிலையை லாசிமாக்கக்கூடியதாக அதனுடைய கடைசி ஆகியிருக்கும். ஃபஆஹிரு கம், கம்மினுடைய கடைசி எழுத்தினுடைய ஹரக்கத்தாகிறது. ஃபஆஹிருனா கடைசி ஆகிறது. யுலாசிமு அஸ்ஸுகூன, சுகுனை அது லாசிமாக்கும், கட்டாயமாக்கும். வமின் அஜ்லி தாலிக, இதன் காரணத்தினால், இதன் காரணத்திலிருந்து, அதாவது இதன் காரணத்தினால், அஜல் என்றால் காரணம், யுகாலு இந்த கம் சொல்லப்படும், இன்னஹா நிச்சயமாக அந்த கம் என்பதாகிறது, மப்னியத்துன் அல சுகூனி, சுக்குனின் மீது மப்னி என்று சொல்லப்படும். ஏன்னா அது சுக்குனிலேயே என்ன செய்து அனைத்து நிலைமைகளிலும் நிலை பெற்றிருக்கின்றது. வ ஆஹிரு இஅ்ததல, இஅ்ததலனுடைய கடைசி ஆகிறது, அதாவது கடைசி எழுத்தினுடைய ஹரக்கத்தாகிறது. யுலாசிமுல் ஃபத்ஹ, ஃபத்ஹை லாசிமாக்கும். வ மின் அஜ்லி தாலிக, இதன் காரணத்தினால் யுகாலு சொல்லப்படும், இன்னஹா நிச்சயமாக அந்த இஅ்ததல என்பதாகிறது, மப்னியத்துன் அலல் ஃபத்ஹி, ஃபத்ஹின் மீது மப்னி என்று சொல்லப்படும். வ ஆஹிரு ஹைசு, ஹைசு என்ற கலிமாவினுடைய கடைசி ஆகிறது, யுலாசிமு தம்ம, தம்மை லாசிமாக்கும். வமின் அஜ்லி தாலிக, இதன் காரணத்தினால் யுகாலு சொல்லப்படும், இன்னஹா இந்த ஹைசு என்பதாகிறது, மப்னியத்துன் அல தம்மி, தம்மின் மீது மப்னி என்று சொல்லப்படும். வ ஆஹிரு அம்சி, அம்சி என்ற கலிமாவினுடைய கடைசி ஆகிறது, யுலாசிமுல் கஸ்ர, கஸ்ரை கட்டாயமாக்கும். வமின் தாலிக இதனால், மின் அஜ்லி தாலிகனா இதன் காரணத்தினால், வமின் தாலிகனா இதனால், யுகாலு சொல்லப்படும், கால அதிலிருந்து வந்தது, யுகாலு சொல்லப்படும், இன்னஹா நிச்சயமாக அந்த அம்சி என்பதாகிறது, மப்னியத்துன் அலல் கஸ்ரி, கஸ்ரின் மீது மப்னி என்று சொல்லப்படும். வைதா பஹஸ்னா ஃபி அவாஹிரில் கலிமாத்தில் மப்னியதி, மப்னி கலிமாக்களினுடைய மப்னியாக இருக்கக்கூடிய கலிமாக்களினுடைய கடைசியினுடைய விஷயத்தில் நாம் ஆய்வு செய்து பார்த்தால், லம் நஜிது ஹாலன் உஹ்ரா கைர ஹாதிஹில் ஹாலாத்தில் அர்பஇ, இந்த நான்கு நிலைகளை தவிர, கைரன தவிர வேறொரு மற்ற நிலையை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. அதாவது மப்னியினுடைய கடைசி ஹரக்கத் எதன் மீது நிலையாக இருக்கும் என்ற விஷயத்தில் நாம் ஆய்வு செய்து பார்த்தால் இந்த நாலு நிலைகளைத்தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும். வலைசத் ஹுனாக, இந்த இடத்துல கிடையாது, கவாயிதுன் ஹாசத்துன், குறிப்பாக இந்த நிலைகளை எல்லாம் விளக்குவதற்கான குறிப்பான சட்டங்கள் எதுவும் கிடையாது. வலைசத் ஹுனாக கவாயிதுன் ஹாசத்துன், குறிப்பான சட்டங்கள் கிடையாது. எப்படிப்பட்ட சட்டங்கள் என்றால் துஉரஃபு பிஹா அல்லது தஅரிஃபு பிஹா. துஉரஃபு பிஹான்னு சொன்னீங்கன்னா எதை கொண்டு அறியப்படுமோ, தஅரிஃபு பிஹான்னு அர்த்தம் வச்சீங்கன்னா எதை கொண்டு நீ அறிவாயோ, எதை கொண்டு அஹ்வாலல் அவாஹிரல் கலிமாத்தில் மப்னியத்தி, மப்னியான கலிமாக்களுடைய கடைசியினுடைய நிலைமைகளை எதனை கொண்டு நீ அறிவாயோ அறிந்து கொள்வாயோ அப்படிப்பட்ட குறிப்பான சட்ட திட்டங்கள் எதுவுமே கிடையாது. வ இன்னமா முதாரு ஃபீ தாலிக, இந்த விஷயத்துல நாம் அறிந்து கொள்ளப்படுவதெல்லாம் அலன் நக்லி மினல் குத்துபில் லுகத்தில் மௌசூகி பிஹா, அந்த நிலைகளை கொண்டு வந்திருக்கக்கூடிய மௌசூக் அப்படின்னா உறுதியாக நம்பகத்தன்மையுடைய லுகத்துடைய கிதாபுகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆதாரங்களை கொண்டுதான். இதற்குன்னு தனியாக எந்த சட்ட திட்டங்களும் தனியா கிடையாது. அல் கவாயிது சட்டங்கள், அல் அஹ்வாலுல்லதி துலாசிமு அவாஹிரல் கலிமாத்தி மப்னியதி அர்பவுன், மப்னியான கலிமாக்களின் கடைசியை அவசியமாக்குமே, லாசிமாக்குமே, கட்டாயமாக்குமே அப்படிப்பட்ட நிலைகளாகிறது. அர்பவுன் நான்கு ஆக இருக்கும். வஹிய அந்த நான்கு நிலைகளாகிறது. அஸ்ஸுகூனு வல் ஃபத்ஹு வத்தம்மு வல் கஸ்ரு. சுகுன், ஃபதஹ், தம், கஸ்ர். வதுசம்மா சொல்லப்படும் அன்வாவுல் பினாயி. இந்த நான்கிற்கும் என்ன சொல்லப்படும்னா அன்வாவுல் பினாயி, மப்னியினுடைய வகைகள் என்று சொல்லப்படும். இந்த நிலைகளை வைத்து இதை எப்படி பெயரிடப்படுகின்றது? அன்வாவுல் பினாயி, மப்னியினுடைய வகைகள் என்று இந்த நான்கையும் பெயரிடப்படுகிறது. அல் கலிமாத்துல்லதி யுலாசிமு அவாஹிரஹா அஸ்ஸுகூனு அவில் ஃபத்ஹு அவில் தம்மு அவில் கஸ்ரு.
அல் கலிமாத்து கலிமாக்களாகிறது. எப்படிப்பட்ட கலிமாக்கள் என்றால் யுலாசிமு அவாஹிரஹா அதனுடைய கடைசியை லாசிமாக்கப்படுமே. எதனை கொண்டு? சுக்கூனை கொண்டோ அல்லது ஃபதஹை கொண்டோ அவு தம்மை கொண்டோ கஸ்ரை கொண்டோ லாசிமாக்கப்படுமே. அப்படிப்பட்ட கலிமாக்களாகிறது. யுகாலு சொல்லப்படும், இன்னஹா நிச்சயமாக அதுவாகிறது, அந்த கலிமாக்களாகிறது. மப்னியத்துன் அல சுகூனி சுக்கூனின் மீது மப்னி, அவில் ஃபத்ஹி ஃபத்ஹின் மீது மப்னி, அவில் தம்மி தம்மின் மீது மப்னி, அவில் கஸ்ரி கஸ்ரின் மீது மப்னி என்று சொல்லப்படும். தம்ரீனாத் பயிற்சிகள். முதலாவது பயிற்சி பாருங்க. ஐயின் ஃபில் ஜுமலில் ஆத்தியதி அல் கலிமாத்தில் மப்னியத அல சுகூனி வல் மப்னியத அலல் ஃபத்ஹி வல் மப்னியத அலல் தம்மி வல் மப்னியத அலல் கஸ்ரி. ஐயின் என்றால் குறிப்பாக்கு, ஃபில் ஜுமலில் ஆத்தியதி பின் வரக்கூடிய ஜும்லாக்களில் குறிப்பாக்கு அல்லது தெளிவுபடுத்தி பிரித்து காட்டு. எதை பிரித்து காட்டணும் அப்படின்னா அல் கலிமாத் வார்த்தைகளை. எப்படிப்பட்ட வார்த்தைகள்? அல் மப்னியத்து அல சுக்குன், எந்தெந்த கலிமாக்கள் எல்லாம் சுக்குனின் மீது மப்னி, வல் மப்னியத்து அலல் ஃபத்ஹி எந்தெந்த கலிமாக்கள் எல்லாம் ஃபத்ஹின் மீது மப்னி, வல் மப்னியத்து அலல் தம்மி தம்மின் மீது எந்தெந்த கலிமாக்கள் எல்லாம் மப்னி, வல் மப்னியத்து அலல் கஸ்ரி கஸ்ரி மீது எந்தெந்த கலிமாக்கள் எல்லாம் மப்னி என்பதை நாம் பிரித்து காட்ட வேண்டும். ஆக இதுல என்ன செய்யப்பட்டிருக்குது? 4 வார்த்தைகள் ஜும்லாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த 4 ஜும்லாக்களிலும் மப்னி வந்திருக்குது. 4 வகைகளான மப்னியும் வந்திருக்கிறது. அம்மா நாம என்ன செய்யணும்னா எந்தெந்த வார்த்தைகள் எல்லாம் சுக்குனின் மீது மப்னி என்று அதை தனியாக எடுத்து எழுதணும். எந்தெந்த வார்த்தைகள் எல்லாம் ஃபத்தஹின் மீது மப்னி என்று அதை தனியாக எடுத்து எழுத வேண்டும். இதே போன்றுதான் கஸ்ராவின் மீது மப்னி, தம்மாவின் மீது மப்னி எந்தெந்த வார்த்தைகள் எல்லாம் இருக்கின்றதோ அதையெல்லாம் தனித்தனியாக எடுத்து எழுத வேண்டும். இரண்டாவது பயிற்சி பாருங்க. குல்ல இஸ்மின் மினல் அஸ்மாயில் மப்னியத்தில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய மப்னியான இஸ்முக்களிலிருந்து ஒவ்வொரு இஸ்மையும் நீ வை. எதுல வைக்கணும்? ஃபி ஜுமலின் சலாசின், 3 ஜும்லாக்களில் வைக்க வேண்டும். ஒவ்வொரு இஸ்மையையும் 3 ஜும்லாக்கள்ல வைக்கணும். எப்படி? பிஹைசு எந்த ரீதியில் என்றால் யகூனு அந்த கலிமா அந்த இஸ்மு ஆகியிருக்க வேண்டும், அந்த மப்னியான இஸ்மு ஆக வேண்டும். ஃபாயிலன் ஃபில் ஊலா முதல் ஜும்லாக்களில் 3 ஜும்லாக்கள் கொண்டு வரணும். 3 ஜும்லாக்களில இந்த இஸ்முக்களை மப்னியான இஸ்முக்களை கொண்டு வர வேண்டும். முதல் ஜும்லாவில் இந்த இஸ்மு ஃபாயிலாகவும், வ மஃஊலன் பிஹி ஃபி ஸானியதி, இரண்டாவது உதாரணத்தில் இந்த மப்னியான இஸ்மு மஃஊலுன் பிஹியாக ஆகியிருக்கக்கூடிய ரீதியிலும், வ மஸ்பூகன் பி ஹர்ஃபி ஜர்ரின் ஃபி சாலிசதி, மூன்றாவது உதாரணத்தில் மூன்றாவது வாக்கியத்தில் ஜர்ரின் மீது ஜர்ருடைய எழுத்தை கொண்டு முற்படுத்தப்பட்டதாக, அதாவது இந்த மப்னியத்தான இஸ்மு வந்து மஜ்ரூராக இருக்க வேண்டும், ஜர்ருடைய எழுத்தை கொண்டு முற்படுத்தப்பட்டதாக ஆகியிருக்கக்கூடிய ரீதியிலே மூன்று ஜும்லாக்களில் பின்வரக்கூடிய மப்னியான இஸ்மை நாம் வைக்க வேண்டும். ஒன்று, மூணுக்குமே தனித்தனியாக மூன்று ஜும்லாக்களை கொண்டு வர வேண்டும். அந்த ஒவ்வொரு ஜும்லாக்களையும் முதல் ஜும்லாவில் இந்த மப்னியத்தான இஸ்மு வந்து ஃபாயிலாகவும், இரண்டாவது ஜும்லாவில் இந்த மப்னியத்தான இஸ்மு என்பது மஃஊலன் பிஹியாகவும், மூன்றாவது ஜும்லாவில் இந்த மப்னியத்தான இஸ்மு ஹர்ஃபு ஜர்ரை கொண்டு முற்படுத்தப்பட்டதாகவும் இருக்க வேண்டும். அடுத்து மூன்றாவது பயிற்சி பாருங்க. ஈதி பி ஜும்லத்தைனி, இந்த இடத்துல இரண்டு ஜும்லாக்களை ஜும்லத்துன் ஜும்லத்தானி, பி வந்திருக்கிறதுனால கஸ்ராவுடைய காலத்துல ஜும்லத்தைனி, ஈதி பி ஜும்லத்தைனி இரண்டு இஸ்முக்களை கொண்டு வாருங்கள். பி ஹர்ஃபுல் ஜர். ஃபி குல்லி மின்ஹுமா, அந்த மின்ஹுமா அந்த இரண்டிலிருந்து ஒவ்வொன்றிலும் ஃபஅலுன் மப்னியுன் அல சுகுனி, சுகுனின் மீது மப்னியாக்கப்பட்ட ஃபஅல் ஆகியிருக்கக்கூடிய இரண்டு ஜும்லாக்களை நீ கொண்டு வா. அதே மாதிரி இரண்டாவது ஈதி பி ஜும்லத்தைனி ஃபி குல்லி மின்ஹுமா ஃபஅலுன் மப்னியுன் அலல் ஃபத்ஹி, இரண்டு ஜும்லாக்களை நாம் கொண்டு வர வேண்டும். அந்த இரண்டு ஜும்லாக்களிலும் ஃபத்ஹின் மீது மப்னியாக்கப்பட்ட ஃபஅல் இருக்க வேண்டும். மூன்றாவது ஈதி பி ஜும்லத்தைனி ஃபி குல்லி மின்ஹுமா ஹர்ஃபுன், முதல் ரெண்டுல ஃபஅல் இருக்க வேண்டும், மூன்றாவது இதுல ஹர்ஃப் இருக்கணும். எப்படிப்பட்ட ஹர்ஃப்? மப்னியுன் அல சுகுனி, சுகுனின் மீது மப்னியாக்கப்பட்ட ஹர்ஃப் இருக்கக்கூடிய இரண்டு ஜும்லாக்களை கொண்டு வர வேண்டும். நான்காவது ஐந்தாவது பாத்தீங்கன்னா இதே போன்றுதான் இரண்டு இரண்டு ஜும்லாக்களை நாம எழுதணும். அந்த இரண்டு இரண்டு ஜும்லாக்கள்லையும் ஃபத்ஹின் மீது மப்னியாக இருக்கக்கூடிய ஹர்ஃபும் கஸ்ரின் மீது மப்னியாக இருக்கக்கூடிய ஹர்ஃபும் கொண்டு வரக்கூடிய ரீதியில் நாம் இரண்டு இரண்டு ஜும்லாக்களை நாம் பயிற்சியில் எழுத வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் நாம் அன்வாஉல் இஅராப் என்ப தலைப்பில் நாம் பார்க்கலாம். ஜஸாக்குமுல்லாஹ் கைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.